அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம கிட்னியை பாதுகாக்கிறதுக்கு ஒரு அருமையான டீ. அதை வந்து எங்கள் டாக்டர் தான் சொன்னார். டெஸ்ட் எடுக்க போகும்போது ஒன் பாயிண்ட் டூ இருந்துச்சு. அது ஒரு நல்ல ரிசல்ட்டு தான், ஒன்றும் பாதிப்பு இல்லை. இந்த பாதிப்பு இல்லாமல் இருக்கிறதுக்காக வேண்டி இந்த டீயை குடிங்க அப்படின்னாரு. இந்த டீயில் கொஞ்சம் நான் சில பொருள்லாம் சேர்ப்பேன். எல்லா பொருளும் நம்ம வீட்டில் இருக்கும். ஆனால் ஒரு ஒரு பொருள் மட்டும் நமக்கு சீக்கிரம் கிடைக்காது. அது கிடைக்கும்போது நீங்கள் இந்த மாதிரி டீ போட்டு குடிக்கலாம். அப்படி இல்லாதப்போ அதுக்கு ஒரு ஆப்ஷன் சொன்னார். வெறும் ஒரு கிளாஸ் தண்ணியில் ஒரு சின்ன ஒரு கால் டீஸ்பூன் டீ தூள் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அரை கிளாஸாக ஆனதும் அதை வடித்து அதோட ஒன்றரை கிளாஸ் பச்சை தண்ணி சேர்த்து நீங்கள் அடிக்கடி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்கள் கிட்னி ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும், எதுவுமே வராது, ரொம்ப நல்லாவே இருக்கும். இது ரொம்ப ஈஸியான மெத்தடு. இதை நீங்கள் டெய்லி குடிச்சிங்கன்னா, இல்லை பாது கொஞ்சம் பழுதடைஞ்சி இருக்குது, கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னும் போது அந்த டீயை நீங்கள் நிறைய எடுத்துக்கலாம். ஒரு நாளைக்கு அஞ்சு ஆறு வாட்டி கூட குடிக்கலாம். இல்லாட்டிப்போ நார்மலாக இருக்கும்போது நீங்கள் ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி குடிக்கலாம். அது ரொம்பவே நார்மல் எதுவுமே இல்லைன்னா நீங்கள் ஒரு நாளைக்கு அல்லது ஒரு வாரத்துக்கு ரெண்டு மூணு வாட்டி எடுத்துக்கிட்டால் போதும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது எங்களுக்கு ரொம்ப நல்லா தான் பட்டுது. நாங்கள் அது மாதிரி செஞ்சுருக்கோம், செஞ்சிட்டு இருக்கோம். நீங்களும் இதை செஞ்சு நீங்கள் பயனடையணும்னு நான் நினைக்கிறேன். இதில் பாலோ சர்க்கரையோ கலக்கக்கூடாது. இது ஒரு துவர்ப்பான சுவையில் தான் இருக்கும், கசக்கெல்லாம் செய்யாது. நல்லா நம்ம தாராளமாக குடிக்கலாம். நீங்கள் இது மாதிரி இல்லை தான் குடிக்கவே முடியல அப்படின்னா நீங்கள் ஒரு கால் டீஸ்பூன் தேன் கலந்து குடிக்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப நல்ல வீடியோ, கடைசி வரைக்கும் பாருங்கள், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நான் ஒரு பாத்திரத்தில் ஒரு ஒன்றரை கிளாஸ் தண்ணி எடுத்திருக்கேன். அதில் ஒரு ஆறு ஏழு எலுமிச்சம் இலை, இதுதான் ஒரு முக்கியமான ஒரு பொருள், எலுமிச்சம் இலை. இது உங்களுக்கு கிடைச்சா இந்த மாதிரி டீ போட்டு குடிங்க, இல்லாட்டி நீங்கள் சாதா டீ குடிங்க. ஒரு ரெண்டு பிரியாணி இலை, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு அஞ்சு ஆறு மிளகு, இது ரெண்டு பேருக்கானது. ஒரு சின்ன பட்டை, கெட்டி பட்டை, ஒரு ஏலக்காய், மூணு லவங்கம். இதை நல்லா நம்ம இடித்து வச்சுக்கலாம். இப்போ இதை நல்லா நான் இடித்து கொண்டு வந்துட்டேன். இதை இப்போ இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். நல்லா கொதித்ததும் ஒரு கால் டீஸ்பூன் டீத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து இது எல்லாமே சேர்ந்து நல்லா கொதித்து கொஞ்சம் இது சுருண்டு வரணும். பாருங்கள், ஒரு பாதியாக சுருண்டுருச்சு, நல்லா வற்றி இருக்குது. இப்போ இதை நம்ம வடிச்சிக்கலாம். ஒரு வடி வடித்தட்டி வச்சு இதை வடிச்சிக்கலாம்.
இப்போ இது நல்ல சூடாக இருக்குது, இது ஆறணும். இப்போ கொஞ்சம் ஆறிடுச்சு, ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு வடித்து. ஆறுனதுக்கப்புறம் ஒரு கால் எலுமிச்சம்பழத்துலேயும் இன்னும் ஒரு பாதி ஒரு பத்து சொட்டு வந்த மாதிரி நீங்கள் இதை இந்த எலுமிச்சம் பழத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு இப்போ கிளாஸில் ஊற்றிக்கலாம். குடித்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது எங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்துச்சு. அதனால் நீங்கள் நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.